நீரின் மகத்துவம் யாவரும் அறிந்த விடயம். எனினும் ஒரு துளி நீரின்றி இன்றும் பலர் எம்மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். எதிர்காலம் என்ற கனவுடன் பாடசாலைக்கு வருகை தரும் ஒரு தொகுதி மாணவர்களின் தாகத்தை தணிப்பதற்கு மக்கள் சக்தி செயற்திட்டத்தினூடாக இன்று எமக்கு முடிந்தது.
சுமார் 150 மாணவர்கள் கல்வி கற்கும் மட்டக்களப்பு ஊத்துச்சேனை அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்கள் பல வருடங்களாக குறைபாடுகளுடனேயே தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர்ந்தனர். ஆனால் இன்று newsfirst மக்கள் சக்தி குழுவினர் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து முன்னெடுத்த முயற்சியினால் இந்த மாணவர்களின் கடந்த காலம் மாறியுள்ளது. மட்டக்களப்பு ஊத்துச்சேனை அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்கள் இதுவரையில் எதிர்நோக்கிய நீர் பிரச்சினை இன்று தீர்த்து வைக்கப்பட்டது.
அனைவரும் கூடி கரம் கொடுப்போமே, புது யுகம் படைத்திடுவோமே. தடைகளை அகற்றி படிகளாய் மாற்றி சக்தி தரும் மக்கள்.
அத்துடன் மாணவர்களின் வளமான எதிர்காலத்திற்காக இராணுவத்தினருடன் இணைந்து புனரமைக்கப்பட்ட வகுப்பறை கட்டட தொகுதி ஒன்றும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது.
சிகரம் தகர்த்து சிலையாய் மாற்றிய சிற்பக்கலையின் நாயகர்.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல், கிழக்கு பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் உதயந்த் விஜயரத்ன, 23ஆம் படையணியின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் தர்ஷன ஹெட்டியாராச்சி உள்ளிட்ட குழுவினர் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பு கருவாங்கேணி விக்னேஸ்வரா கல்லூரி மாணவிகளின் நடனம் இந்த நிகழ்வை மேலும் அலங்கரித்தது.
இந்த செயற்திட்டமானது எந்த அரசியல்வாதிகளாலும் நடத்தப்படும் திட்டம் அல்ல. இந்த திட்டமானது இந்த மகாராஜா நிறுவனத்தினரின் தூண்டுகோலின் இந்த சக்தி நிறுவனத்தினரும் இந்த இராணுவத்தினரும் இணைந்து இங்கே வைக்கப்பட்டிருந்த இந்த நீர் பிரச்சனையை தீர்த்து வைத்ததற்கு எமது கிராமத்தின் சார்பாக நாங்கள் முழு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த குழந்தையை இந்த 9ஆம் தரம் என்கின்ற இந்த பாடசாலை வரை அதி உயர்மட்டத்துக்கு கல்வி கொடுத்து அதன் பின்னர் ஓ லெவல் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண தரத்துக்கு அனுப்பி ஏ லெவல் என்று சொல்லப்படுகின்ற உயர்தரத்துக்கு அனுப்பக்கூடியதாக இருந்தால் இந்த கிராமத்தினுடைய மாற்றம் அந்த குழந்தை மூலமாக மாற்றப்படும். இதுதான் உண்மை.
ஒரு கல்வியால் மிகப்பெரிய சமுதாயத்தை மாற்றுவதற்கான சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை மக்கள் சக்தி உணர்ந்திருக்கிறது. குடிப்பதற்கு நீரின்றி ஒரு குழந்தை கல்வி கற்பது என்பது 2016ஆம் ஆண்டு இலங்கை போன்ற ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு மண்ணிலே நிகழ்கிறதா இருந்தால் அது நாங்கள் மிகவும் கவலைப்பட வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். அதற்கு ஒரே ஒரு உந்து சக்தி நமது குழந்தைகளுடைய கல்வி.
மட்டக்களப்பு ஊத்துச்சேனை அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கான கற்றல் உபகரணங்களும் மக்கள் சக்தி குழுவினரால் வழங்கப்பட்டன.
இங்கு நாங்கள் சில மாதங்களுக்கு முன்பாக இல்லங்கள் தோறும் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக மக்கள் படும் துன்பியல்களை உலகிற்கு வெளிக்கொணர வருகை தந்த போது எமது சக்தி டிவியின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு sri lanka அவர்கள் எம்முடன் வருகை தந்திருந்தார். அவர் அப்போது எமக்கு இக்கிராமத்தை அண்மிக்க முதலிலே எமக்கு ஒரு வசனத்தை கூறியிருந்தார். இந்த கிராமத்திற்கு எமது ஊடகமும் எந்த ஒரு ஊடகமும் இதுவரையும் வந்திராது. இங்கு நிச்சயமாக நாம் எவ்வாறான சவால்களை எதிர்கொண்டால் எனும் இந்த கிராம மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எமக்கு பணிப்புரை விடுத்திருந்தார்.
அத்துடன் பாடசாலை சமூகத்தினரால் மக்கள் சக்தி குழுவினருக்கும் இராணுவத்தினருக்கும் நினைவு சின்னங்கள் வழங்கப்பட்டன. இதேவேளை நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கிலான மக்கள் சக்தி மக்கள் அணியும் இங்கு உருவாக்கப்பட்டதுடன் மக்கள் சக்தி திட்டத்துடன் முன்னெடுக்கப்படும் மரநடுகை திட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
தடைகளை அகற்றி படிகளாய்
சப்ரகமு மாகாணத்தின் அம்பலிப்பிட்டிய விவசாயிகளுக்கு உதவுவதற்கு நாம் எடுத்த முயற்சி இன்று வெற்றியளித்தது. அம்பலிப்பிட்டிய, கங்கையாய் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களின் விவசாயிகள் கடந்த 20 வருடங்களாக உடவளவு நீர்த்தக்கத்திலிருந்து கிடைக்கும் நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு பாரிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைக்கு தீர்வினை வழங்கும் வகையில் மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தினூடாக இலங்கை இறக்குமதி கடன் காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் ஒத்துழைப்புடன் உடவளவ கங்கையாய கால்வாய் புனரமைக்கப்பட்டு மக்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு புதிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கங்கையாய கிராமத்திற்கான நுழைவாயிலும் புனரமைக்கப்பட்டது. மக்கள் சக்தி மக்கள் அணியின் ஊடாக எதிர்காலத்தில் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கு நாம் தயாராக உள்ளோம். இந்த திட்டம் உரிய தரத்துடன் நிறைவு செய்யப்பட்டுள்ளது என்பதை உறுதி செய்யும் வகையிலான சான்றிதழ் இலங்கை மகவலி அபிவிருத்தி அதிகார சபையினரால் மக்கள் சக்தி 100 நாள் திட்டக்குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.